லட்சம் ரூபாய் பணத்தை இந்த வண்டு முருகன் தான் கொடுத்து வச்சிருக்கிறேன்.
எவ்வளவு ட்ரிக்ஸா என்னை உள்ள கொண்டாட்டீங்கடா. வெளியே வாங்கடா, உங்களை வச்சுக்கிறேன்.
யோ வக்கீல் வண்டு முருகா, நீ என்ன உள்ள வந்து இவங்களோட உட்கார்ந்திருக்க?
அதை ஏயா கேட்கிற? உள்ள இருக்கணும் வெளியே கொண்டு போறது, வெளியே இருக்கணும் உள்ள தள்ளுறதாயா எங்க வேலை? அதுக்கு எவ்வளவோ வார்த்தைகள் பேசுவோம். ஆனா ஒரே வார்த்தையில என்னைய உள்ள கொண்டாட்டாங்க அவங்க. சட்டத்தையா ஏமாத்துறீங்கன்னு மூணு பேரும் ஒரே லாக்கப்ல பதினஞ்சு நாளைக்கு கிடக்குறாங்க. ஜட்ஜ்மெண்ட் எழுதிட்டாரியா ஜட்ஜ்மெண்ட். இருந்தாலும் நான் வக்கீலாச்சி விடுவேனா? இப்ப வந்துருவானுங்க அசிஸ்டன்ட் ஜாமீனோட ஜாமீனோட. அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன். இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா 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 வாங்கடா. ஜாமீன் வாங்கிட்டீங்களா?
அண்ணே, கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா மார்க்கெட் போயிட்டு வந்தோம்னே.
மார்க்கெட்டுக்கா?
ஆமாண்ணே, வஞ்சர மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்,
கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான்.
இவ்வளவு ஏன் சொரா மீன் முதற்கொண்டு இருக்குங்கிறான்.
ஆனா நீங்க கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
கடல்லே இல்லையா?
டேய், ஜாமீனை போய் யாரா உங்களை மீன் கடையில கேட்க சொன்னா?
என்னன்னு லூஸ் தனமா பேசிட்டு இருக்கீங்க? மீனை மீன் மார்க்கெட்ல கேட்காம ஜவுளி கடையில போய் கேட்பாங்க.
கரெக்ட் தான்டா, கரெக்ட் தான். ஜாமீனுக்கு மீனுக்கு வித்தியாசமே தெரியாத உங்களை எனக்கு அஸ்டண்டா வச்ச பத்தியா, அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா. பீத்தர பையன் என்ன
என்னன்னே நீங்க இந்த சின்ன விஷயத்துக்கு போய் அநியாயமா கம்பியில முட்டிக்கிட்டீங்களே.
கம்பியில முட்டினா? உங்களை தானே முட்டினேன்.
எங்க முட்டிங்க? முதல்ல உங்க மூஞ்சில உள்ள ரத்தத்தை தொடங்க.
ரத்தமா வலிக்காம வருது? ஆமா ரத்தம். கோபத்துல குறுக்க இருக்க கம்பிய.
அண்ணே, வக்கீல் தொழில இருந்த நீங்க திடுதிப்புன்னு எப்படி அரசியல்வாதியா நீங்க?
எல்லாம் உங்க டார்ச்சர் தாங்காம தான்.
அண்ணே, அதோட அரசியல் ரொம்ப டார்ச்சர். அது தெரியாம எப்படி இறங்குனீங்க?
என்னடா தெரிஞ்சுக்கணும், என்ன தெரிஞ்சுக்கலாம்? சின்ன பிள்ளையில இருந்து எத்தனை அரசியல் மீட்டிங் பார்த்திருப்பேன், எத்தனை அரசியல்வாதிங்க பேச்ச கேட்டிருப்பேன். அது பூரா மனசுல பதிஞ்சு கிடக்குடா. எடுத்து விட்டா நம்ம அரசியல்வாதி தான். டேய், இப்போ ஒரு வியாபாரத்துக்கு வந்துட்டோம்னா டிட்டோ அதே மாதிரி ஆயிடணும். உதாரணத்துக்கு சிங்க வேஷம் போட்டா சீரனும், புலி வேஷம் போட்டா பாயனும், யானை வேஷம் போட்டா பிச்சை எடுக்கணுமா?
பிச்சை எடுக்கணும்.
ஏண்டா டேய், யானைகிட்ட எத்தனை ஹைலைட்ஸ்டா இருக்கு, எத்தனை கோயில் சாமியை முதல்ல தூக்கி வச்சுட்டு தெய்வீகமா போகுது, எத்தனை குடும்பங்களை அழகா ஆசீர்வாதம் பண்ணுது. இதெல்லாம் விட்டுவிட்டு பிச்சை எடுக்கணும்னு சொல்லிடா. பிச்சைக்காரப்பட பீத்தரப்பட, உன் புத்தி பூரா பிச்சை எடுக்கிறதுதான் போமா?
யோ அண்ணே, மூணு கட்டமா பேசியா? அண்ணே, வக்கீல் கிட்ட போட அரசியல் கிட்டப்புல ரொம்ப அம்சமா இருக்கீங்க.
டேய், என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆகி அப்படி தேச சாயிரும்டா.
கரெக்ட்ண்ணே, நீங்க சொன்ன மாதிரி ஜேசுதாஸ் மாதிரியா இருக்கீங்கண்ணே.
ஜேசுதாசா? டேய், அப்படின்னா பாட்டு பாட வாங்கி வந்திருக்கேன். அரசியல குதிச்சிருக்கேன்டா, அரசியல குதிச்சிருக்கேன்.
அண்ணே, அரசியலுக்கு வர்றவங்களாம் குதிக்கிறேன் குதிக்கிறேன்னு சொல்றாங்களே, எந்த இடத்துல இருந்து எவ்வளவு உயரத்துல இருந்து குதிப்பாங்க?
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே. இங்க வாடா, இங்க இங்க வா. இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியில என் மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டது பெரிய விஷயம். அது போக அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சி இந்த வட்ட செயலாளர் பதவியை வாங்கியிருக்கேன். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா? போ. டேய், நம்ம கட்சியில சேர்றப்ப வரமாட்டேன் வரமாட்டேன்னு வம்பு பண்ண ஒரு அஞ்சு பேரை வழக்கு டைமா சத்தமே எங்க அவனுங்க?
இந்த வந்திருக்காங்கண்ணே.
வாங்க வாங்க வாங்க.
தலைவரே.
கட்டி பிடிச்சு வந்தாலும் கட்டுப்போ போட காலில் விழுகிறீங்களே. எந்திரிங்க எந்திரிங்க. இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கிறாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவரே.
அதுக்காக தலைவன் எல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது. அட்டாக்கு அதிகமாகிறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம். சரி, நிதி கிதி எதுவும் கொண்டாந்தீங்களா?
நிதி கொண்டாடலாம், மனுத்தான் கொண்டாந்துருக்கேன் தலைவரே.
மனு மட்டும் தானா? மனுவை மட்டும் வச்சு நாக்கு வைக்கவா? அடுத்து நிதி இல்லாம வந்தா மிதி தான். என்ன பிரச்சனை?
எங்க ஏரியால விளக்கே எரியலைங்க.
ரோட்லயா வீட்லயா?
ரெண்டுலையும் தாங்க.
டேய், போஸ்ட் ஆபீஸ் போன போடு.
போஸ்ட் ஆபீஸ்ல இபி ஆபீஸ்ல.
சரிடா, ஸ்லிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
Sorry boss.
Sorry pass puri பாசுன்னு. டேய், ஏன்டா அப்படி டைப் அடிக்கிற மாதிரி எல்லா நம்பரையும் அமுக்குற? கோயம்புத்தூர்ல ஏழு நம்பர் தானே?
ஓ ஏழா, நான் பதினஞ்சு நினைச்சேன்.
பதினஞ்சா? பதினஞ்சு அடிச்சா பாரிலடா போகும். ஐயோ, இவங்களால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போகுது தெரியலையே.
என்ன மணி அடிக்குது?
போடுறாங்க. ஹலோ ஹலோ, நான் வட்ட செயலாளர் வண்டு murukan பேசுறேங்க.
ஹலோ, நான் சதுர செயலாளர் சந்தமுருகன் பேசுறேன்.
ஹலோ, அரசியல்ல வட்ட செயலாளர் பதவி மட்டும்தாங்க இருக்கு, சதுர செயலாளர் பதவி எல்லாம் கிடையவே கிடையாது.
வட்டத்துக்கு ஒரு செயலாளர் இருக்கும்போது சதுரத்துக்கு ஒரு செயலாளர் வச்சா உங்க குடியா மொழி போயிடும்.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏன் ஆஸ்பத்திரியில முடியாம கிடக்குறியா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே. நான் மேட்டுக்கு வர்றேன்.
வா,
என் ஏரியாவோட விளக்கெரியல.
மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்துடா மங்கி.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா நீ? ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிட்ட பேசிட்டு இருக்கா. என்கிட்ட படி சிக்கின.